பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் நாம் தியானிக்கும்படியாக கர்த்தர் கிருபையாக தரக்கூடிய ஜீவனுள்ள வார்த்தைகள் மத்தேயு 25:40 கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு ராஜா பிரதியுத்தரமாக, மிகவும் சிறியவராகிய என் சகோதரரான இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். வேதம் ரொம்ப அருமையாக சொல்லுகிறது, நீங்களும் நானும் ஒவ்வொரு மனிதனையும் நம் நண்பனைப் போல நேசித்து பாவித்து அன்பை வெளிப்படுத்த அழைக்கப்படுகிறோம் என்று சொல்லி வேதம் அருமையாக காண்பித்துக் கொடுக்கிறது. ஒரு பேராசிரியர் புதிதாய் வந்த மாணவ மாணவிகளுக்கு 2 மாதம் அருமையாக கிளாஸ் எடுக்கிறார். அதற்கு பின்பதாக ஒரு கேள்வி பதில் பகுதியை வைக்கிறார். அதிலே ஒரு மாணவி எல்லாம் தெரிந்தவளைப் போல எல்லாம் எழுதி கொண்டே இருக்கிறாள். இறுதியில் ஒரு கேள்வி வைக்கப்பட்டிருக்கிறது, தினமும் உங்களுடைய வகுப்பறையை சுத்தம் செய்கிற பெண்மணியின் பெயர் என்ன? அந்த மாணவிக்கு அது தெரியவில்லை. அந்த மாணவியைப் போல மற்றவர்களுக்கும் இந்த கேள்விக்கான பதில் தெரியவில்லை. உடனே ஆசிரியரிடத்தில் மெதுவாக கேட்கிறார்கள், இந்த கடைசி கேள்விக்கான பதில் எங்களுக்கு தெரியவில்லையே, ஒருவேளை இதை தவறாக எழுதியிருந்தால், எழுதாமல் விட்டிருந்தால் என்னுடைய மதிப்பெண் குறையுமோ, மதிப்பெண் பாதிக்கப்படுமோ என்று சொல்லி கேட்கிறார்கள். அவரும் புன்முறுவலோடு, ஆம், மதிப்பெண்கள் குறையும், உங்கள் வாழ்க்கையில் உயர்வுகளை தாழ்வுகளை வித்தியாசமான மனிதர்களை நீங்கள் சந்திக்க நேரிடும், எல்லாரும் உயர்ந்தவர்கள் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே நான் இந்த கேள்வியை சேர்த்திருக்கிறேன், இது உங்களுடைய மதிப்பெண்களில் தாக்கத்தை உண்டு பண்ணும் என்று சொல்லி புன்முறுவலோடு அவர் சென்று விட்டார். எனக்கு பிரியமானவர்களே, அநேக நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு கீழாக பணிபுரியக்கூடிய நபர்களை சற்று ஏளனமாக பார்ப்பது மனிதர்களுடைய இயல்பாகவே இருக்கிறது. இவனுக்கு நம்ம மரியாதை கொடுக்கணுமா? எனக்கு கீழே தானே இருக்கிறான், he is a subordinate to me, எனக்கு கீழாக வேலை செய்கிறான், அவனை அந்த இடத்துல தான் பிரதர் வைக்கணும். அப்படி அல்ல, அவனுக்குள்ளும் ஒரு இருதயம் இருக்கிறது என்பதை நம்ம மறந்து விடக்கூடாது. ஒருவேளை நீங்கள் அதிகாரியாக ஒரு இடத்துல உட்கார்ந்துருக்கலாம். அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு டீயோ ஒரு காஃபியோ சர்வ் பண்ணக்கூடிய ஒரு ஊழியன் இருக்கலாம். அந்த ஊழியனை நீங்கள் தாழ்வாய் நடத்தக்கூடாது. அன்போடு பரிவோடு அவரிடத்துல பேச வேண்டும். ஒருவேளை கல்லூரியில் இல்லை உங்கள் கம்பெனியில் நீங்கள் பணிபுரியும் பொழுது வெளியில் நிற்கக்கூடிய செக்யூரிட்டி, அந்த செக்யூரிட்டியை கூட அநேக நேரத்தில் ஏளனமாய் பார்ப்பதுண்டு. அப்படி பார்க்கக்கூடாது. அவர்களை நீங்கள் அன்போடு விசாரித்து எப்படி இருக்கிறீர்கள், நலமாக இருக்கிறீர்களா என்று சொல்லி சற்று விசாரிப்பீர்களேயானால் அவர்கள் நீங்கள் வரும்பொழுதெல்லாம் உங்களுக்கு அன்பை வெளிப்படுத்துகிறத நீங்கள் அதிகமாக பார்க்க முடியும். எனக்கு அன்பான தேவ ஜனமே, நமக்கு கீழாக நம்மை சுற்றி இருக்கக்கூடிய உயர்ந்த தாழ்ந்த மனிதர்கள் எல்லாரையும் சமமாக பாவித்து அன்பை நாம் வெளிக்காட்டுவதற்கு அழைக்கப்படுகிறோம். அன்பை வெளிக்காட்டுகிறோமா? வேதம் ரொம்ப அருமையாக சொல்லுது பாருங்க. நீதிமொழிகள் 29:7 எடுத்து வாசித்து பார்க்கும் பொழுது, நீதிமான் ஏழைகளின் நியாயத்தை கவனித்தறிகிறான். ஏழைகளின் நியாயம் கவனிக்கப்படுகிறதா?
எனக்கு அன்பான தேவஜனமே, இந்த நாளில் கர்த்தர் நம்மோடு கூட தெளிவாக பேசுகிறார். ஏழைகளை விசாரிக்கிற தேவன் நம் தேவன். ஆகவே நீங்களும் நானும் தாழ்ந்தவர்கள் என்று சொல்லி யாரையும் ஒதுக்கி விடாதபடிக்கு எல்லாரையும் அன்போடு ஏற்றுக்கொண்டு அவர்களையும் போஷித்து அவர்களுக்கும் உதவி செய்து தேவைகளை செய்து கொடுத்து நம்ம அன்பை வெளிப்படுத்துவதற்கு அழைக்கப்படுகிறோம். ஆகவே தான் மத்தேயு 25:40 வேதம் ரொம்ப அருமையாக சொல்கிறது, இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அது எனக்கே செய்தீர்கள். இப்படி ஏழ்மையான, நமக்கு கீழாக இருக்கக்கூடிய, தேவையோடு இருக்கக்கூடிய, கைவிடப்பட்டு இருக்கக்கூடிய நபர்களை சந்தித்து பேசி ஆறுதலாய் அவர்களுக்கு அன்பு சொல்லி ஆலோசனை கொடுத்து முடிந்ததை நம்ம உதவி செய்து அவர்களை தூக்கி விடும் பொழுது அது கர்த்தருடைய பார்வையில் பெரிதியாக இருக்கிறது. செய்ய தவறுகிறோமோ? இன்றைக்கு ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிறார். ஒவ்வொரு மனிதனும் என் நண்பன் என்று சொல்லி அன்பை வெளிப்படுத்த அழைக்கப்படுகிறோம். வெளிப்படுத்துவோமா? ஆண்டவர் இப்படிப்பட்ட கிருபைகள் எனக்கு தாரும் ஐயா என்று சொல்லி கேட்போமா? கண்களை மூடுவோம். ஆண்டவரே, நாங்கள் நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இந்த நாளிலும் இந்த நேரத்திலும் உம்முடைய சமூகத்தில் வரும்படியாக கர்த்தர் கொடுக்கிற கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த சிறியரில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள். ஆண்டவரே, எல்லாரையும் நாங்கள் நேசிக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. பணம் படைத்தவர்களாக இருந்தாலும் சரி, ஏழைகளாக இருந்தாலும் சரி, எல்லாரையும் அன்போடு உபசரித்து முடிந்ததை எங்களுடைய உபகாரங்கள் அவர்களுக்கு செய்ய கர்த்தர் உதவி செய்யுங்க. இப்படிப்பட்ட கிருபைகள் எங்களுக்கு தாங்கப்பா, உதவி செய்ய, எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. உங்களுடைய கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்குறோம், எங்களை தாழ்த்துகிறோம், வெறுமையாக்குகிறோம். இப்படிப்பட்ட கிருபைகள்னால எங்களை அலங்கரிங்க ஆண்டவரே. செய்கிறபடியால் நன்றி. இந்த நாளுக்கான நிறைவான ஆசீர்வாதத்தை தாங்க. தருகிறபடினால் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபங்கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you all.